என் அன்பு குழந்தையே, இப்போது நீ இந்த வார்த்தைகளை கேட்கிற தருணம் வானத்திலும் பூமியிலும் ஒரு ஆன்மீக மாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது. நீ தனியாக இல்லை. உனக்காகத்தான் நான் இந்த நெருப்பில் எரிகிறேன். உன் பாவங்களை நான் எடுத்துக்கொள்கிறேன். உன்னுடைய வலிகளை நான் எடுத்துக்கொள்கிறேன். உன்னுடைய வேதனைகளை நான் எடுத்துக்கொள்கிறேன். அதனால் இந்த தருணத்தில் என் பரிசுத்த ஆவி உன் அருகில் நிற்கிறான். உன் இதயத்தை மெதுவாகத் தொடுகிறான். உன் உள்ளத்தில் இருக்கும் பாரங்களை மெதுவாக கழற்றி விடுகிறான். நீ எவ்வளவு காலமாக சுமந்து கொண்டிருக்கிறாய்? உன் மனவேதனைகளை, உன் உடல் வலிகளை, உன் குடும்ப பிரச்சனைகளை, உன் எதிர்காலம் குறித்த பயங்களை. பலர் வெளியில் சிரிக்கிறார்கள் போல நடிப்பார்கள், ஆனால் உள்ளே அழுகிறார்கள். நீயும் அப்படித்தானே இருந்தாய். மக்கள் முன் வலிமையாக நடித்து தனிமையில் உடைந்து போன இரவுகள். அந்த இரவுகளை நான் பார்த்திருக்கிறேன். இன்று நான் சொல்கிறேன், அந்த இரவுகள் இனி நீடிக்காது. அந்த கண்ணீர் இனி நீடிக்காது.
அந்த வலி இனி உன்னை கட்டுப்படுத்தாது. என் பிள்ளையே, நீ இவ்வளவு நாள் போராடியது போதும். இனி நான் உனக்காக போராடுகிறேன். உன் உடலிலிருக்கும் வலியை நான் தொடுகிறேன். உன் தலை முதல் பாதம் வரை என் சுகமளிக்கும் வல்லமை ஓடுகிறது. உன் நரம்புகளில் இருக்கும் சோர்வு விலகுகிறது. உன் எலும்புகளில் இருக்கும் வலி தளருகிறது. உன் இதயத்தில் இருக்கும் பயம் கரைந்து போகிறது. இப்போது நீ உன் கண்களை மூடி என்னுடன் இருக்கிறாயா? அப்படியானால் மெதுவாக சொல். கர்த்தாவே, நான் உன்னை நம்புகிறேன். என் வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்கிறேன். இந்த ஒரு ஒப்புதல் உன் வாழ்க்கையை மாற்றும். நீ இதுவரை நினைத்திருக்கலாம், என் குடும்பம் எப்போதும் இப்படித்தான் இருக்கும், எங்கள் வீட்டில் பிரச்சினைதான் நிறைந்திருக்கும், எங்களுக்கென்று நல்ல நாட்கள் வராது. ஆனால் இன்று நான் அந்த சிந்தனையை முறிக்கிறேன். உன் குடும்பத்தின் மேல் ஆசீர்வாதத்தை விடுகிறேன். உன் வீட்டின் மீது சமாதானத்தை விடுகிறேன். உன் பிள்ளைகளின் எதிர்காலத்தின் மேல் என் பாதுகாப்பை விடுகிறேன். உன் கணவன் மனைவியின் மனதில் மாற்றத்தை கொண்டு வருகிறேன். உன் வீட்டிலிருந்த குழப்பம் அமைதியாக மாறும். உன் வீட்டிலிருந்த கோபம் அன்பாக மாறும். உன் வீட்டிலிருந்த கண்ணீர் சிரிப்பாக மாறும். நீ இதை கற்பனை என்று நினைக்காதே. இது வானத்தின் செயல்பாடு. இப்போது நான் உனக்காக ஜெபிக்கப் போகிறேன். இந்த ஜெபம் சாதாரண ஜெபமல்ல. இதில் வல்லமை இருக்கிறது. இதில் விடுதலை இருக்கிறது. இதில் குணமாக்குதல் இருக்கிறது.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, இப்போது இந்த வீடியோவை பார்க்கும் என் அன்பு பிள்ளைகளின் மேல் உமது பரிசுத்த கரத்தை வையுங்கள் ஆண்டவரே. இவர்களின் மனத்திலிருக்கும் எல்லா பயங்களையும் நீக்குங்கள். இவர்களின் இதயத்திலிருக்கும் எல்லா வேதனைகளையும் அகற்றுங்கள். இவர்களின் உடலிலிருக்கும் நோய்களை குணமாக்குங்கள். யாரெல்லாம் இன்று உடல் வலியோடு இருக்கிறார்களோ அந்த இடங்களில் உமது சுகமளிக்கும் வல்லமை இறங்கட்டும். யாரெல்லாம் மன அழுத்தத்தோடு, தனிமையோடு, நம்பிக்கையில்லாமல் இருக்கிறார்களோ அவர்களின் உள்ளத்தை இப்போது தொட்டு புதிய நம்பிக்கையை கொடுங்கள் ஆண்டவரே. சிலர் கடன் சுமையில் சிக்கியிருக்கிறார்கள். சிலர் வேலையில்லாமல் தவிக்கிறார்கள். சிலர் குடும்ப பிரச்சனையில் உடைந்திருக்கிறார்கள். அந்த ஒவ்வொரு வாழ்க்கையிலும் இப்போது ஒரு புதிய கதவை திறக்குங்கள் ஆண்டவரே. மூடிய கதவுகள் திறக்கப்படட்டும். தடைப்பட்ட வழிகள் திறக்கப்படட்டும். நிறுத்தப்பட்ட ஆசீர்வாதங்கள் விடுதலை அடையட்டும். இந்த பிள்ளைகளின் வீடுகளில் சமாதானம் நிலவட்டும். குடும்பத்தில் அன்பு பெருகட்டும். பிள்ளைகளின் எதிர்காலம் உமது கரத்தில் பாதுகாக்கப்படட்டும். இப்போது நான் அறிவிக்கிறேன், இந்த நிமிடம் முதல் மாற்றம் தொடங்குகிறது. இந்த நிமிடம் முதல் அற்புதம் தொடங்குகிறது. இந்த நிமிடம் முதல் புதிய வாழ்க்கை ஆரம்பமாகிறது. ஆமேன், ஆமேன், ஆமேன். என் அன்பு குழந்தையே, இப்போது நீ இந்த வார்த்தைகளை கேட்கும்போது அது தற்செயல் அல்ல. விண்ணகத்தின் ராஜா உன்னை நினைத்து உன் பெயரைச் சொல்லி உன் வாழ்க்கையை தொட்டுக்கொண்டு பேச விரும்புகிற தருணம் இதுதான். இன்று நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் மனவேதனைகள், உன் இரவுகளை தூக்கமின்றி கழியச் செய்த கண்ணீர், உன் உள்ளத்தை ஒடுக்கிய பயம், உன் உடலை சோர்வடையச் செய்த வலி, இதையெல்லாம் நான் உன்னிடமிருந்து எடுத்துக்கொள்ள வருகிறேன். நீ தனிமையாக இருக்கிறாய் என்று நினைத்தாயா? என்னோடு யாரும் இல்லை என்று எண்ணி உன் மனம் நொறுங்கியதா? ஆனால் உண்மையில் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு மூச்சிலும் நான் உன்னுடன் இருந்தேன். என் அன்பு குழந்தையே, நீ அழுத ஒவ்வொரு இரவிலும் உன் கண்ணீரை நான் எண்ணியிருக்கிறேன். நீ மனிதர்களிடம் பேச முடியாத வேதனைகளை என் முன் மட்டும் கண்ணீராகச் சொன்னாயல்லவா? அந்த கண்ணீர் வீணாகவில்லை. அது வானத்திற்கு சென்று ஆசீர்வாதமாக மாறியுள்ளது. இன்று நான் உனக்குச் சொல்ல விரும்புகிறேன், உன் வாழ்க்கை முடிவடைந்து விடவில்லை. உன் கதையின் சிறந்த பக்கம் இன்னும் தொடங்கவே இல்லை. நீ பல முறை முயற்சி செய்தாய், பல முறை தோல்வியடைந்தாய், பல முறை மக்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் நான் உன்னை ஒருபோதும் கைவிடவில்லை. உன் உடலில் வலி இருக்கலாம், மனதில் சுமை இருக்கலாம். ஆனால் இன்று முதல் என் புனித இரத்தம் உன்மேல் ஊற்றப்படுகிறது. அந்த இரத்தம் சுத்திகரிக்கும், அந்த இரத்தம் குணமாக்கும், அந்த இரத்தம் புதுப்பிக்கும். நீ உடலால் சோர்ந்திருக்கலாம், ஆனால் உன் ஆவியை நான் புதிய வலிமையால் நிரப்புகிறேன். இப்போது நீ கேட்கிற இந்த வார்த்தைகள் சாதாரண வார்த்தைகள் அல்ல. இவை உயிருள்ள வார்த்தைகள். உன் உள்ளத்தைத் தொடும் வல்லமை கொண்ட வார்த்தைகள்.
என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட தாமதங்கள் உன்னை பயமுறுத்தியதா? என்னுடைய காலம் கடந்துவிட்டது என்று நினைத்தாயா? ஆனால் நான் சொல்கிறேன், உன் காலம் இன்னும் முடிவடையவில்லை. உன் ஆசீர்வாதத்தின் நேரம் இன்னும் வரவில்லை. நீ காத்திருந்த கதவு இன்னும் திறக்கப்படவில்லை என்றால், அது மறுக்கப்பட்டது என்பதல்ல, அது தயாராகிக் கொண்டிருக்கிறது என்பதுதான்.
நான் உன்னை தயார் செய்து கொண்டிருக்கிறேன். உன் மனதை வலிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். உன் நம்பிக்கையை ஆழப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். பலர் உன்னை பார்த்து சிரித்தார்கள். பலர் உன் கனவுகளை அவமதித்தார்கள். இவன் ஒன்றும் ஆகமாட்டான் என்று சொன்னார்கள். ஆனால் இன்று நான் வானத்திலிருந்து சொல்லுகிறேன், இவனே என் தேர்ந்தெடுத்த பிள்ளை, இவளே என் மகிமையை வெளிப்படுத்தப் போகிறவள். உன் வாழ்க்கை சாதாரணமாக முடிவடையாது. உன் கதையில் அற்புதங்கள் எழுதப்படப் போகின்றன. நீ இப்போது சோர்வாக இருக்கலாம், ஆனால் உன் ஆவியில் நான் புதிய தீயை ஊற்றுகிறேன். நீ மீண்டும் எழுவாய், நீ மீண்டும் நடப்பாய், நீ மீண்டும் ஒளியாக மாறுவாய். இப்போது உன் கண்களை மூடி சிறிது நேரம் என்னுடனிரு. உன் உள்ளத்தில் சொல்லிக்கொள், கர்த்தாவே, நான் உன்னை நம்புகிறேன். அந்த நம்பிக்கையே இன்று உன்னை உயிர்ப்பிக்கப் போகிறது. உன் குடும்பத்திற்காக நீ பல முறை அழுதிருக்கிறாய். அவர்களின் பிரச்சனைகள் உன் இதயத்தை காயப்படுத்தியிருக்கின்றன.
அவர்களின் வேதனையை நீ உன் தோளில் சுமந்திருக்கிறாய். ஆனால் இன்று நான் சொல்கிறேன், உன் குடும்பம் மீது என் கை இறங்கியுள்ளது. உன் வீட்டிலிருந்த சாபம் முறிக்கப்படுகிறது. உன் வீட்டிலிருந்த குழப்பம் அமைதியாக மாற்றப்படுகிறது. உன் குடும்பத்திலிருந்த பயம் நம்பிக்கையாக மாறுகிறது. இன்று முதல் உன் வீட்டில் ஒரு புதிய காலம் தொடங்குகிறது. பழைய கண்ணீரின் காலம் முடிகிறது. புதிய சிரிப்பின் காலம் ஆரம்பமாகிறது. என் அன்பு குழந்தையே, நீ இன்று இங்கு வந்திருக்கிறாய் என்றால் அதற்கு பின்னால் ஒரு காரணம் இருக்கிறது. நீ இந்த வார்த்தைகளை கேட்கிறாய் என்றால் அதற்கு பின்னால் என் கிருபை செயல்படுகிறது. நீ நினைத்திருக்கலாம், என் வாழ்க்கையில் எதுவுமே சரியாக இல்லை, என் ஜெபங்கள் பதில் கிடைக்கவில்லை,
நான் ஏன் இப்படி தவிக்க வேண்டும்? ஆனால் என் அன்பு குழந்தையே, நீ புரிந்து கொள்ளாத ஒரு விஷயம் இருக்கிறது. நான் உன்னை அழிக்க அல்ல, உருவாக்கிக் கொண்டிருக்கிறேன். தங்கம் தீயில் சுத்திகரிக்கப்படுவது போல உன் வாழ்க்கையும் சோதனைகளின் வழியாக சுத்தமாக்கப்படுகிறது. அந்த வலிகள் உன்னை உடைக்க வரவில்லை, அவை உன்னை உயர்த்த வருகிறன.
நீ சந்தித்த துரோகம், நீ அனுபவித்த அவமதிப்பு, நீ சுமந்த அமைதியான போராட்டங்கள், இவை அனைத்தும் நான் பார்த்திருக்கிறேன். நீ மனிதர்களிடம் சொல்ல முடியாமல் உன் தலையணையில் முகம் புதைத்து அழுத இரவுகள், அந்த இரவுகளில் நான் உன்னுடன் இருந்தேன். நீ விழுந்தபோது உன்னை தூக்கினது என் கைகள்தான். நீ உடைந்தபோது உன்னை கட்டியது என் அன்புதான். இன்று உனக்கு சொல்ல விரும்புகிறேன், உன் கடந்த காலம் உன் அடையாளமல்ல. உன் தோல்விகள் உன் எதிர்காலத்தை தீர்மானிப்பதில்லை. மனிதர்கள் உன்னை உன் தவறுகளால் அளவிட்டார்கள். ஆனால் நான் உன்னை உன் இதயத்தால் பார்க்கிறேன். நீ குறைபாடுகளுடன் இருந்தாலும், நீ வீழ்ச்சிகளுடன் இருந்தாலும்,
நீ இன்னும் என் கண்களில் மதிப்புள்ளவன், மிகவும் மதிப்புள்ளவன். உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட இழப்புகள் உன்னை உடைத்து விட்டதாக நினைத்தாயா? அந்த இழப்புகளுக்குப் பின்னால் கூட என் திட்டம் இருந்தது. நீ இழந்தது எல்லாம் உன்னை அழிக்க அல்ல, உன்னை சிறந்த இடத்திற்கு கொண்டு செல்லவே. சில நேரங்களில் நான் கதவுகளை மூடுவேன். அது தண்டனைக்காக அல்ல, அது பாதுகாப்புக்காக. நீ சென்றிருந்த பாதை உன்னை அழிவுக்கு கொண்டு சென்றிருக்கும். அதனால்தான் நான் அந்த வழியை மூடினேன். நீ புரிந்து கொள்ளாத போது கூட நான் உனக்காக வேலை செய்து கொண்டிருந்தேன். இப்போது கேள் என் அன்பு குழந்தையே, உன் உடலில் இருக்கும் நோய்கள், உன் உள்ளத்தில் இருக்கும் பயங்கள், உன் மனதில் இருக்கும் குழப்பங்கள், இவையெல்லாம் இன்று முதல் தளர ஆரம்பிக்கின்றன. என் புனித இரத்தம் உன் மீது ஊற்றப்படுகிறது. அது உன் நரம்புகளுக்குள் ஊடி குணமாக்கும் வல்லமையை கொண்டு வருகிறது. அது உன் மனதை அமைதியாக்குகிறது. அது உன் இதயத்தை புதுப்பிக்கிறது. நீ இன்று இந்த வார்த்தைகளை நம்பிக்கையுடன் ஏற்றுக்கொண்டால்,
அந்த நம்பிக்கையே ஒரு விதையாக மாறும். அந்த விதை நாளை ஒரு பெரிய அற்புதமாக மாறும். உன் வாழ்க்கையில் அற்புதம் நடக்க வேண்டுமென்றால் முதலில் உன் உள்ளத்தில் நம்பிக்கை பிறக்க வேண்டும். நம்பிக்கை இல்லாமல் ஜெபம் வெறுமையாகும். நம்பிக்கையுடன் சொன்ன ஒரு சொல் கூட வானத்தை அசைக்கும். அதனால்தான் இன்று நான் உன்னிடம் சொல்கிறேன், என்னை முழுமையாக நம்பு. உன் பயங்களை என் கைகளில் வை. உன் கவலைகளை என் பாதங்களில் வைக்க. நீ தனியாக போராட வேண்டிய அவசியமில்லை. இந்த போராட்டம் உன்னுடையதல்ல, இது என்னுடையது. உன் எதிரிகள் உன்னை வீழ்த்த முடியாது, ஏனெனில் உன் மீது என் பாதுகாப்பு இருக்கிறது. உன் வாழ்க்கையில் தடைபோல் இருந்த சில மனிதர்கள் விலகுவார்கள். உன் முன்னேற்றத்தை தடுக்கும் சூழ்நிலைகள் உடையும். உன் வழியிலிருந்த தடைகள் ஒன்றொன்றாக நீங்கும். இது வெறும் வார்த்தைகளல்ல, இது வானத்திலிருந்து வரும் வாக்குத்தத்தம். உன் வீட்டில் அமைதி திரும்பும். உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். உன் வாழ்வில் வெளிச்சம் உதிக்கும்.
இன்று நீ சோர்வாக இருக்கலாம்.
ஆனால் நாளை நீ சாட்சியாக மாறுவாய். நான் இப்படி இருந்தேன், ஆனால் கர்த்தர் என்னை இப்படி மாற்றினார் என்று நீ சொல்லப் போகிறாய். என் அன்பு குழந்தையே, நீ இந்த வீடியோவை முழுவதுமாக கேட்டிருந்தால் அது தற்செயல் அல்ல. இன்று முதல் உன் வாழ்க்கையில் மாற்றம் தொடங்குகிறது. உன் மனவேதனைகள் கரையட்டும். உன் உடல் வலி தளரட்டும். உன் குடும்பத்தில் சமாதானம் நிலவட்டும். என் கிருபை உன்னை சூழட்டும். என் ஆசீர்வாதம் உன் வீட்டை நிரப்பட்டும். பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ தனியாக இல்லை. உன் கண்ணீர் இனி சிரிப்பாக மாறும். நம்பிக்கையுடன் முன்னே நட. உன் நாட்கள் இனி ஒளியாய் மாறும். ஆமேன்.